Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் வந்து மல்லாட்டை பயிர் சேர்த்து வந்து குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து 2 பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு இருக்குங்க. நல்லா பிஞ்சியாக இருக்குது பீர்க்கங்காய், ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் வந்து பறிச்சுட்டு வந்து விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட வாங்கினது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன், தோலெல்லாம் எடுத்துகிட்டு. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பீர்க்கங்காயை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் வந்து தோலெல்லாம் சீவிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து துவையல் செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம துவையல் செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதம் அது மாதிரி கூட வந்து சாம்பாருக்கெல்லாம் ரசத்துக்கெல்லாம் தொட்டுக்கலாம். அதனால வந்து இந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதுக்காக ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து காயெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இந்த சைஸில் வந்து கட் பண்ணால் போதும் பீர்க்கங்காய். ஒரு 5 வரமிளகாய் எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். மல்லாட்டையோடு சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வானல் வச்சு ஆயில் விட்டுட்டு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நீர் சத்து அதிகம் இருக்கும் இதில். அடிக்கடி நம்ம நீர் சத்துலாம் வந்து சேர்த்துக்கணும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. இது வந்து நம்ம சாதத்தில் சாப்பிட்லாம், களிக்கு சாப்பிட்லாம், தோசை இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளியெல்லாம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கோம். தோலோடு நசுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும். இப்போ கட் பண்ணியிருக்க பீர்க்கங்காயை சேர்த்துடலாம். நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம தண்ணி வருங்க, நம்ம தண்ணியெல்லாம் விட தேவையில்ல. ஃபஸ்ட்டு அப்படியே கலரி விட்டு மூடி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா தண்ணி வரும், நீர் சத்துன்றதுனால. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு காய் சேர்க்குறப்ப நிறைய இருந்தது, இப்போ பாருங்கள் கம்மியாகிடுச்சு. வேக வேக வந்து இதில் வந்து நீர் சத்து அதிகன்றதுனால காயெலாம் வந்து குறைஞ்சிரும்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வேக்காடு அதிகமாக வேகக்கூடாது. தண்ணி வந்துடுச்சுனாலே அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க வேண்டாம். மிளகா வந்து சேர்க்கறதுனால மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 5-6 நிமிஷம் வந்து குழம்பு வந்து கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த மல்லாட்டை பயிறு மிளகாயும் சேர்த்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணுங்க. நைஸாக இருக்கக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு கொதித்தோடனே இதை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டால் குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. இப்போ வந்து நம்ம மல்லாட்டை பயிர் பொடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு எடுத்துடலாம். அதிக நேரம் கொதிக்க தேவையில்ல. மல்லாட்டை பயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் ப்ரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்குங்க. மல்லாட்டை பயிரெலாம் வந்து நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. இதே வந்து கொஞ்சம் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, பிபி இருக்கவங்களாம் வந்து சேர்த்துக்க தேவையில்ல. மற்றவங்களாம் வந்து சேர்த்துக்கலாம். அடிக்கடி மல்லாட்டை பயிரெலாம் ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து நமக்கு இருந்தால் போதும். குழம்பு வந்து கலக்கி விட்டுட்டு இருக்கணும், மூடி போட தேவையில்ல. ஏன்னா வந்து மல்லாட்டை பயிர் வந்து அடி பிடிக்கிற ஒரு டைமு, அதுக்காக வந்து நடுவில் வந்து கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டோம்னா, ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகிடும். அதனால இப்போவே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பீர்க்கங்காய் மல்லாட்டை சேர்த்த குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம், நம்ம களி எல்லாத்துக்கும் வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீர் சத்து அதிகம் இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது இதில் மல்லாட்டை பயிர் சேர்க்கறதுனால. இந்த மாதிரி யாராவது செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.